கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே. கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே கர்த்தர் இயேசு சத்யாவி நிற்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காவது வசனம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம் மற்றும் ஆலோசனை மற்றும் விசுவாச அறிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தாவே உமது செய்கைகளினால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். நம்ம போகக்கூடிய காரியங்கள்ல, நம்ம கடந்து போகிற சூழ்நிலைகள்ல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம எப்படியாக அறிக்கையிட வேண்டும். இப்ப இந்த இடத்துல இந்த தேவபக்தன் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்த்தீங்க அப்படின்னா, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் அப்படிங்கிறார். ஆண்டவருடைய செய்கைகள் நம்மை மகிழ்ச்சியாக்குகிறதாக இருக்கிறது. எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுமே நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குகிறதாக இருக்கும். ஆனா நம்ம போகிற பாதையை பார்க்கும்போது உலக என்ன, நம்ம மாம்சத்துலதான் இருக்கிறோம். சில பாதைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லாமே நம்மை மகிழ்ச்சியாக்குகிற பாதை மட்டுமே நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல பக்தன் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும்போது, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய செய்கைகளினால நீங்கள் மகிழ்ச்சியாக போகிறீர்கள். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியாகும்படியான சில காரியங்களை ஆண்டவர் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். ஆண்டவர் செய்கிற சில கிரியைகள் உங்க வாழ்க்கையிலையும் சரி, உங்களை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகளையும் சரி, உங்க ஊழியங்களையும் ஆண்டவர் செய்கிற சில கிரியைகளை பார்த்து நீங்க ஆனந்த சத்தமிட போறீங்க. உங்க வீட்டுல அழுகையின் சத்தம் இன்றைக்கு இருக்குன்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனந்த சத்தமிடும்படிக்கு தேவனுடைய கிரியை உங்க வாழ்க்கையில காண்பிக்கப்பட போகிறது. ஒரு ஆனந்த சத்தம் உங்க குடும்பத்துல கேட்க போகிறது. நீங்க எதுக்காக காத்திருக்கிறீங்க, என்ன வார்த்தைக்காக காத்திருக்கிறீங்க, என்ன ஆண்டவர் செய்ய வேண்டும்னு சொல்லி நீங்க காத்திருக்கிறீங்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு பக்கம் ஆண்டவர் செய்ய போகிறது, உங்களை மகிழ்ச்சியாக்குகிற கிரியைகளை ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்க ஆனந்த சத்தமிட போறீங்க. அழுகையின் சத்தம் இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கு அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வீட்டுல ஒரு ஆனந்த சத்தம் கேட்க போகிறது. மகிழ்ச்சியா நீங்க ஆண்டவருடைய சத்த ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க போறீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க போறீங்க. ஆண்டவரை துதித்து சந்தோஷமாய் பாட போறீங்க. இது வரைக்கும் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் கவலையிலையும் போராடி கொண்டு புலம்பலை கேட்டுக்கொண்டிருந்த உங்க குடும்பத்துல இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனந்த சத்தம் கேட்க போகிறது. இதை நீங்க அறிக்கை பண்ணுங்க. நீங்க போகிற பாதை கொஞ்சம் இக்கட்டான பாதையா இருக்குன்னா இந்த வசனத்தை நீங்க அறிக்கை பண்ணுங்க ஆண்டவருடைய சமூகத்துல. கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் நான் ஆனந்த சத்தமிடுவேன்.
இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல அறிக்கையிட ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்பா உங்களிடத்துல கேட்கிற காரியம்தான், நீங்க போகிற பாதை கொஞ்சம் வித்தியாசமான சூழ்நிலைகளாக இன்றைக்கு இருக்கலாம். அது இன்னைக்கான சூழ்நிலை மட்டும்தான். என்னைக்குமே இதே மாதிரி சூழ்நிலையிலே ஆண்டவர் உங்களை போக வைத்துக் கொண்டிருப்பாரா என்ன? இன்னைக்கு நீங்க விசுவாச அறிக்கையிட போறீங்க, ஆண்டவருடைய கிரியைகளின் நிமித்தம் நான் ஆனந்த சத்தமிட போகிறேன், அவருடைய செய்கைகள்னால ஆண்டவர் என்னை மகிழ்ச்சியாக்க போகிறார். இன்னைக்கு ஒருவேளை துக்கமா இருக்கிறீங்களா? உங்க மனசுல துக்கமான சில காரியங்கள் இருக்கா? நீங்க போகிற பாதையில ஏதாவது துக்கமான சம்பவங்கள் இருக்கா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களை நான் மகிழ்ச்சியாக்க போகிறேன். நீங்க ஆனந்த சத்தமிட போறீங்க. உங்க குடும்பத்துல ஆனந்தத்தின் சத்தம் கேட்க போகிறது. ஆண்டவர் தம்முடைய கிரியைகளின் நிமித்தம், தம்முடைய வார்த்தையின் நிமித்தம், தம்முடைய கிரியைகளை உங்க வாழ்க்கையில காண்பிச்சு உங்களை ஆண்டவர் சந்தோஷப்படுத்த போகிறார். சந்தோஷமா இருக்கிறீங்களா? அந்த சந்தோஷத்தை பார்க்க நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? இன்னைக்கு இன்னையில இருந்து ஒரு அறிக்கை பண்ணுங்க. எப்பயுமே எந்த சூழ்நிலைமையிலும் நெகட்டிவாவே அறிக்கை பண்ணக்கூடாது. சந்தோஷமா அந்த வார்த்தையை அறிக்கை பண்ணிட்டே இருங்க. நிச்சயமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வருவார், சந்தோஷத்தை கொண்டு வருவார். நீங்க ஆனந்த சத்தமிட போறீங்க. ஆண்டவர் தம்முடைய செய்கைகளை உங்க வாழ்க்கையில செய்து உங்களை ஆண்டவர் மகிழ்ச்சியாக்க போகிறார். இப்ப ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? அப்பா கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நீங்க மகிழ்ச்சியாக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம், என் வீட்டுல ஒரு ஆனந்த சத்தம் கேட்க போகிறதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி இப்ப விசுவாச அறிக்கையிடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அதை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற எல்லாரையும் உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உமது செய்கைகளை செய்து உங்க பிள்ளைங்களை மகிழ்ச்சியாக்க போறீங்க. உமது கரத்தின் கிரியைகளை கண்டு அந்த பிள்ளைகள் ஆனந்த சத்தமிட போறாங்கப்பா. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை உங்க பிள்ளைகள் மேல வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. நீங்க எல்லாருமே தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. உங்க அபிஷேகம், உங்க பிரசன்னம் உங்க பிள்ளைகளோடு கூட தங்கி இருக்கணும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய ஊழியக்காரனாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. உங்க பிள்ளைங்களினுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும். அந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக்கும்படியாக அந்த பிள்ளைகள் துதித்து குதித்து மகிழ்ந்து பாடி உம்முடைய நாமத்தை துதிக்கிறதுக்கு ஆண்டவரே உங்க பிள்ளைங்களை இப்ப நீங்க பலப்படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைகளுடைய வீட்டுல ஆனந்த சத்தம் கேட்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். மகிழ்ச்சி என்னும் திராட்சை ரசத்தினால உங்க பிள்ளைகளினுடைய வாழ்க்கை நிரம்பி வழிய பண்ண போகிறதற்காக தகப்பனுக்கு இதோ நான் நன்றி செலுத்துகிறேன். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.